எத்தனை மனிதர்கள் பார்த்தேனையா, ஒருவரும் உம்மை போல இல்லையா. எத்தனை மனிதர்கள் பார்த்தேனையா, ஒருவரும் இயேசுவை போல இல்லையா. நன்மைகள் எதிர்பார்த்து உதவாதவர், ஏழையாம் என்னை என்றும் மறவாதவர். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் உங்களோடு பேசுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. நாம் தொடர்ந்து கிறிஸ்மஸை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். கிறிஸ்மஸ் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு வருகிற ஒரு விழா பண்டிகையாக இருக்கிறது. அநேகர் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் இதெல்லாம் கொண்டாடக்கூடாது, இது வந்து அவங்களோட பண்டிகை, இது வந்து அந்நிய தெய்வங்களை வழிபடுற காரியம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி அதை பற்றி பார்க்க போகிறதில்ல. வேதவசனம் சொல்லுது, நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் கர்த்தருக்கென்று அதை விசேஷித்துக் கொள்ளுகிறான், நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவனும் அதை கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளாதவனாக இருக்கிறான். நாம் இதை வந்து கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்கிறதற்கு ஒரு பாத்திரமாக, கருவியாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆடம்பரமாய் செலவு பண்ணுவதும் ஆடம்பரமாய் வஸ்திரங்களை உடுத்துவது மாத்திரம் கிறிஸ்மஸ் அல்ல. இன்றைக்கும் நம்மளோடு பேசுகிற தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் திரும்புவோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நம்ம நிறைய காரியங்களை வேதத்தில் நம்ம தியானிச்சிருப்போம். நிறைய ஊழியக்காரங்க பிரசங்கத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி இந்த இதுலேருந்து நம்ம ஒரு வித்தியாசமான காரியத்தை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னதத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, நம்ம கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட்டு நமக்கு நமக்கு கொடுக்கப்பட்டாராம். அதை திரும்ப அவர் பிதா என்ன பண்ணுறதில்ல, நம்மள்ட்ட பிடுங்கிக்கிறது இல்லை. அது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட்டு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நமக்காக ஒரு பாலகன் பிறந்தார். பிரியமானவர்களே, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார்னு வேதம் சொல்லுது. அப்போ நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஆண்டவர் யாருக்காக கொடுக்கப்பட்டிருக்காரு? உங்களுக்காக எனக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்காரு பிரியமானவர்களே. அப்போ நம்ம ஆண்டவர் எந்த அளவுக்கு நம்ம நேசிக்கணும், எந்த அளவுக்கு நம்ம அவர் மேலே அன்பு வைத்திருக்கணும் யோசிச்சு பாருங்கள். தம்முடைய ஒரே பேரான குமாரனையே நமக்காக கொடுத்த அந்த பரலோக பிதாவை நம்ம நினச்சி பார்க்கணும் பிரியமானவர்களே. இந்த உலகத்தில் வாழ்கிற மனிதர்கள், பிறக்கிற குழந்தைகள்லாம் வாழ்நாளில் சாதிக்கணும், வாழ்நாளில் பெரிய காரியங்களை செய்யணும் அப்படின்லாம் அநேக குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் தன்னுடைய வாலிப வயதிலேயே மரித்து போகணும். அதுவும் தன் அது எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி மரிப்பு மரணம் அல்ல, அவருடைய மரணம் வித்தியாசமானது. இந்த உலகத்தில் யாருமே அனுபவிக்க முடியாத அந்த வலி வேதனையை அவர் சிலுவையில் அனுபவித்தார். சரீரத்தில் மாத்திரமல்ல, அவருடைய மனதளவுலையும் அவர் அவ்வளோ வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்தார். யோசித்து பாருங்கள், நீங்கள் சாதாரண ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவன், அவனுக்கு முன்பாக ஒரு ஒரு சாதாரண அரசு அலுவலில் இருக்கிறவன் கூட இன்றைக்கி அவர்களுக்கு விரோதமாக பேசும்போது அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய அதிகாரத்தை காண்பிக்கிறாங்க. வானத்தையும் பூமியும் படைத்த ஒரே தேவனாகிய பிதாவின் பிதாவின் ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து அனைத்து வல்லமையில் உடையவராய் இருந்தாலும் அவர் வையப்படும் போது பதில் வையாமலும் பயமுறுத்தாமல் இருந்தால் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நமக்காக அவர் கொடுக்கப்பட்டார், உங்களுக்காக எனக்காகவும் மரித்து போகிறதுக்காகவே இந்த பூமிக்கு வந்தார். மரித்து மூணாம் நாள் உயிரோடு இருந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் கொண்டாடுவதில் எந்தவித ஐயமும் கிடையாது. நாம் அவரை கொண்டாட வேண்டும், அவரை இந்த உலகத்துக்கு அறிவிக்க வேண்டும். இன்னும் அதிகமாய் சந்தோஷத்தோடு, இன்னும் அதிகமாய் மகிழ்ச்சியோடு, இன்னும் அதிகமாய் உற்சாகத்தோடு நாம் அவரை இந்த உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க, கலந்து கலங்கி போகாதீங்க. உங்களுக்காக இயேசு கொடுக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற அவர் வரும்போது உங்கள் பிரச்சனை பாராட்டம் பாடுகள்லாம் ஒரு பெரிய காரியமே கிடையாது. பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீங்க. கிறிஸ்மஸை சந்தோஷமாக நம்ம கொண்டாட போகிறோம். கிறிஸ்மஸ் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய மாறாத கிருபை உங்கள் அனைவரோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.